ஆம்பூர் அண்ணா, ஆம்பூர் அண்ணா.
உள்ள முன்னாடி வாங்க, ஆம்பளை உள்ள வந்துருங்க.
ஆ வாங்க. நீங்க கீழாம்பூரா மேலாம்பூரா? கீழாம்பூர். எந்த மாவட்டம்
நீங்க உள்ள வாங்க. தென்காசி.
நீங்க?
கிளம்பூர் மேலாம் மேலாம்பூர்.
கீழாம்பூர். ஏய் Melambur. One two three four five six seven eight nine. பரவேச மாடம் எங்க இருக்கான்? உங்க ஏரியால தானே? ஆ, நீங்க தான் உத்தரவு போகலாம், பாக்கியெல்லாம் போகலாம். பரமேச மாடம் உங்க ஏரியாவா? கண்ணாடி கலத்தி தூரம் எரிஞ்சிட்டு வந்து உட்காருங்க. அது என்ன சந்தேகம் தான். என்னப்பா வேணும்?
உத்தரவுல திருநாள்
என்ன நடக்கு? கால் வந்துட்டான். நெற்களஞ்சியம் யார் வச்சிருக்கா? அப்படியா? அங்க போனேன், உனக்கும் அவனுக்கும் சரியில்லையாம்லா? நெற்களஞ்சியம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாலே விவகாரம்லாம் வந்துருச்சாம்லா?
அங்க ஓரமா உட்காருங்க.
வந்துச்சா வரலையா? அதுல சண்டை சச்சரவெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனேலாம்லா? போனேலா? அதான் பார்த்தேன், அங்கிருந்து எதுவும் செய்வன வச்சிருப்பாங்களோன்னு உன் வீட்டுல பொம்பளை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? வச்சது உண்மைதான், நடந்தது உண்மைதான். இடையில ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு குழப்பம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் உண்மைதான், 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 உண்மைதான். கால் இப்ப இருக்க மாந்திரிக தந்திரிகத்துக்கு சொந்தக்காரங்க காரணம் இல்லை. ஆனா அந்த தொழில் நடந்தது உண்மை. இப்போதைக்கு உன்னுடைய பணங்கள் லட்சக்கணக்கில் நஷ்டமாயிருக்கு. உண்மையா? ஒரு விவசாய காடு நம்ம வச்சிருக்கவா வேண்டாமான்னு குழப்பம் நடக்கு. எனி டைம் அந்த பத்திரத்தை ஓயாம நீ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? வாஸ்தவமா? அதனால அதை வில்லேஜ் ஆபீசர் யார்ட்டையாவது கொடுத்து அதை மாத்தி மறிச்சிருவோமா அல்லது நம்ம வச்சுக்கலாமாங்கிற சிந்தனை மண்டையில அடிக்கடி ஓடுதுன்னு சொல்லு. உண்மையா? உண்மையா இல்லையா? அதனால அந்த நிலத்தை நம்ம கொஞ்சம் கைவிட்டு வச்சோம்னா நமக்கு லாபம் இருக்கு. புரியுதா? வாழை போட்டாலும் சரி, நெல் போட்டாலும் சரி, எது போட்டாலும் நமக்கு லாபம் கொடுக்க மாட்டேங்குது. மன கஷ்டம் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள எது இருக்குமான்னு பார்த்தேன். அங்கிருந்து வெகு தூரத்துல இருந்து சுடமாட சாமி அருவலை தூக்கி வர. என்ன காரணம்ப்பா? அங்க இருக்காரா? அருவலை தூக்கி வர. திடீர்னு ஒரு சின்ன ஓடை வந்துச்சு. அந்த ஓடையில என் குதிரை தட தட இறங்கி போனோம். அதை தாண்டி போனா தான் உன் வயக்காடு வந்துச்சு. உண்மையா இல்லையா? இப்ப புதுமையா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டிருக்கியாம்ல? அதுக்காக சுமார் ஆறு மாத காலங்கள் விடாப்படியா நீ அலைஞ்சுக்கிட்டு இருக்க. அதுக்கு யாருடைய உதவியும் கிடைக்கல, அதுக்கு ஒரு முன்னேற்றமான வழியும் கிடைக்கல. அந்த தடைகளை நீக்கணும், அந்த தொழிலையும் நடத்தணும், பப்ளிக்ல நான் நல்லா இருக்கணும், என் கௌரவம் கெட்டு போகாம என்னை காப்பாத்தணும்னு கேட்க வந்திருக்கேன். வாஸ்தவமா? கௌரவம் கெட்டு போகாம காப்பாத்துறேன். வைகாசி விசாகத்திலிருந்து தொழிலை உருவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
அந்த உடல்நிலையை சரியாக்கி தொப்புளுக்கு கீழே தொட வர வலியும் வேதனையும் இருக்கும். இருக்கா? அதை மாத்தி தந்துட்டா போதுங்களா? மூணு முறை என்னை பார்க்கவா, அசத்தி தந்துடுறேன். பாரிச வாயு வரக்கூடிய அறிகுறி இருக்கு, புரியுதா? அதுல வராம காப்பாத்தி வெற்றி ஆக்கி தரேன். காலம் இன்னொன்னு சொல்லுங்க, இருக்க சொல்லுவீங்களா? வரலாம். இந்தாப்பா சக்தியை கொடுத்துருக்கேன், ஜெயிச்சுக்கோ. அந்த காலத்துல உள்ள கும்பலிட்ட பழக வேணாம். சிவலப்பேரி மாடன் வரான். சிவலப்பேரி எங்க பாரு, சிவலப்பேரி சிவலப்பேரியாடா உனக்கு? அப்படியா? என்னடா சட்டையெல்லாம் கழட்டி போட்டிருக்க? என்ன சட்டையை கழட்டி போட்டிருக்க? பேக்காடு காண முடியா? ஸ்டெர்லிங் போட்டோம். என்னையவே பார்க்க எல்லாரும் இவன் எப்படிப்பட்டவனா, நம்ம என்ன நினைச்சாலும் இதுவரை சாதித்தோம். ஆனா இப்போ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கோம். அதுக்கு ஒரு முடிவை கருப்பசாமிகிட்ட தெளிவா வாங்கிறணும்னு முடிவு எடுத்துருக்கேன். வாஸ்தவமா? அப்படிதானே? என்னடா செய்யணும் உனக்கு?
இல்லை, எல்லாமே தொட்டதான் நட்டமா.
சரி, யாரை தொட்ட?
இந்த வேலை தொட்டேன்.
ஏல கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுடா. இடையில யாரடா தொட்ட? முன்னால தொட்ட. என்ன
திட்டுவேணுமா?
விவரமான பேர்ல கால்
அவ்வளோ திட்டுவேணுமே.
தொட்டதெல்லாம் நஷ்டமா? அன்னைக்கு மட்டும் நல்லா இருந்துச்சோ?
மீனாட்சி பத்தாயிரம் வாங்கி கொடுத்தா.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
மீனாட்சி பத்தாயிரம் வாங்கி.
வடக்கு வீட்டுக்காரனை பத்தி நமக்கு என்ன பேச்சு? வடக்கு வீட்டுக்காரனை பத்தி நமக்கு என்னடா பேச்சு? பேசக்கூடாதா? ஆனா பேச்சுவார்த்தை ஓடுதுலா? ஓடுதா ஓடலையா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். மூணு வருஷத்துக்கு முன்னாலே போட்டியும் பொறாமையும் ஏற்பட்டு சண்டையும் சச்சரவும் நடந்துருச்சு. நடந்துச்சா? அதுக்கு பிறகு பார்த்தா எதிர்பார்க்காம போலீஸ்காரர்கள் இடத்துல போய் விசாரணை வருமோங்கிற சந்தேகம் வந்துருச்சு. வந்துச்சா? இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு திடீர்னு இப்போ ஆறு மாசத்துக்கு உட்பட தொட்ட தொழிலும் நஷ்டம், பண நஷ்டம், வீட்டுக்குள்ள பிள்ளை குட்டிகளுக்கு நோய் நொடி இதெல்லாம் வந்துருச்சு. குடி எழும்பி போயிட்டா என்ன அப்படிங்கிற எண்ணமும் ஓடி போச்சு. பார்த்தோமா? இதுக்காக போய் ஒரு ரைஸ் மில் எங்கடா இருக்கு?
ஒரு ஆறு
நோல்லை. அதுக்கு பின்னால ஒரு சாமி இருக்கு. அது என்னடா சாமி? ஒரு ஓட பக்கத்துல இருக்கலாடா, இருக்கலாடா. ஏ ஏழை யார்கிட்ட போய் சொல்லுத? காலம் நம்ம குதிரை போனா சரியா போகும், தப்பாலாம் போகாது. உண்மையாலையா? அதனால அந்த சாமியை போய் பார்த்தேன். யூடியூப் ஆஃப் பண்ணிடணும், ஏன்னா இவன் பொல்லாத பையன் கோவக்காரன் விருட்டு வந்து தொடங்கி இருக்கேன். என்ன உண்மையா இல்லையா? கடலுக்கு மேல எது போகும்? ரயிலா போகும், கப்பல் தான் போகும். காலை விழுத்து வா. நீ தான் தம்பிக்கு பணம் போட போறியா? வாடா மணியா. அதனால நீ கொஞ்சம் இங்க தள்ளி இரு, இவன் மனசை கொஞ்சம் நல்லா பார்க்கணும். தள்ளி இரு, கண்ண மூடி உட்காருடா. இந்த தொழிலுக்கு முயற்சி தான் பண்ணியிருக்கேன், இது வெற்றியா நடந்துடணும் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. வாஸ்தவமா? உண்மையா இல்லையா? அது நடக்குமா? அது தொடர்ந்தால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு பயம் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. என்னடா இருக்குப்பா? கால் வந்துட்டோம் என் சின்ன பயலே. அதே மாதிரி உன்னுடைய தாயார் எங்கடா இருக்காங்க? அந்த தாயாருக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியெல்லாம் ஒழுங்கா செஞ்சுக்கலாடா? இந்த வருஷம் எங்கடா செஞ்சீங்க? ஒவ்வொரு வருஷமும் செய்யக்கூடிய ஈமக்கிரிகைகளில் ஒரு வருஷ ஈமக்கிரியை பாக்கி இருக்குன்னு அந்த அம்மா வந்து உத்தரவாகுது. பாபநாசத்தில் போய் ஒரு முறை மூழ்கிட்டு சிவபெருமான் கோயிலில் உன்னுடைய பேருக்கு அர்ச்சனையை செய்துட்டு என்னை வந்து பாரு. உன் வேலையில தடையில்லாமல் உன்னை வெற்றியாக்கி பல லட்சங்களுக்கு உனக்கு அதிபதி ஆக்கக்கூடிய பாக்கியத்தை உனக்கு அந்த வாஸ்தவமா? கால் வந்துடுவான். என்னம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க? என்ன வேற என்னப்பா வேணும் உனக்கு? வேற என்ன வேணும்?
குழந்த இல்லை, பத்து வருஷம்.
உன் புருஷனை கூட்டு வர வேண்டியதானே அவனங்க?
போன மாதம் வந்துட்டு போனாங்க.
சரி, ரெண்டு வந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி வருவீங்களா?
லீவ் இல்லை.
பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு பேரும் வந்துருங்க, புரியுதா? அதனால் பாவநாசத்தில் மூழ்கிட்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்து அந்த விபூதியை கொண்டு என்னை வந்து பார். உன் வேலையிலையும் உத்தரவு போட்டு தாரேன், அந்த கிரியை பாக்கியமும் முடிச்சு தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன். தைரியமா இருடா, நீ ஜெயிச்சிட்ட, ஆனந்தமா இரு. வா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து உத்தரவு கேட்டுக்காங்க. கருப்பசாமி, ஆமா அப்படியா? கேட்டு பார்க்குறேன். ஆ, எஸ்வி ராஜா காலேஜியை தாண்டி கோழிஞ்சல், அது எந்த ஊருப்பா?
கொஞ்சம் பொறுங்க, உத்தரவு இருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் ஓரமா இருங்க, வெயிட் பண்ணுங்க.
கால் வந்துட்டு வாடா. ஏ ஏய் ஏய் ஏ ஏ சொல்லியாச்சுலா, பின்ன என்ன ஓயாம கூவுத? உன் உடல்நிலையை பத்தி சொல்லணுமா, உன் பையனை பத்தி சொல்லணுமாடா? உன் உடல்நிலையை பத்தி சொல்லணும். கண்ணை மூடி உட்காருடா. உன்னுடைய வயிற்றுக்குள்ள குடல்ல வந்து புண்ணாயிருக்கு. அது மருத்துவத்தால் தீராம ரொம்ப வேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு இப்போ. அதனால ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துடக்கூடாது, எனக்கு குணமாக்கி தந்துடணும் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். சரிண்ணா? கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வரலாம். இந்தா இன்னையிலிருந்து வலியை தீர்த்து தரேன். தேய்ச்சி குளிச்சுக்கா, செம்மையாக்கி தரேன், நைசிலி பிடி தரேன். அடுத்த உத்தரவில் பையனை பற்றி பேசுவோம். இந்தா கனி வாங்கிக்காப்பா. ஆ மாலையெல்லாம் கொண்டு வந்து போடுங்க. இந்தா விபூதியும் வாங்கிக்காப்பா. குறையில்லாமல் போ மகனே. இந்தா பெங்களூர் எல்லை, பெங்களூர். கல்யாண வாழ்க்கையை பற்றி யாரடா கேட்க வந்தா? ஆ யாருக்கு? காலில் விழுந்து சொல்லலாம். நீங்கள் போய் உட்காருங்க. அகபாவம் கொண்டு கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. ஆனா உன் குடும்பத்துக்கு காவல் தெய்வமாக முனீஸ்வரன் வாராரு. இரண்டாண்டு காலங்களாக திருமணத்துக்காக முயற்சி செய்து அத்தனையும் வீழ்ச்சியானது, தோல்வி பெற்றது. வாஸ்தவமா? இதற்கிடையில வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பொம்பளையுடைய உடல்நிலை ஆரோக்கியமும் குறைந்து மனவேதனை ஆகி மூச்சு எடுக்கிறதே கஷ்டமான நிலையில உட்கார்ந்துருக்கா. வாஸ்தவமா? கால் விழுந்துவா. கூட ரெண்டு ஃபேன் போட்டால் தான் சரி வருமோ? ஃபேன் காணாது என்னையா? ஏசி போட்டுருவோம்னே, ஏமனே கவலைப்படுறீங்க? ஆனா இது கிரகங்கள் படி இந்த கல்யாணம் தடையா இருக்கிறதா அல்லது வேற ஜென்மபாவத்தின் அடிப்படையில் ஏதும் பிரச்சனை ஆயிருக்கா? எத்தனை முயற்சி செய்தாலும் சரியில்லையே. இதுக்காக முருகப்பெருமானுக்கு நிறைய வேண்டுதலையும் செஞ்சாச்சு.
சொல்லுங்க. போகல, கோயிலுக்கு போகல, முருகர் கோயிலுக்கு போகல,
மனசுல நினைச்சமே தவிர போய் சேரல.
போகல, போகல.
உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
ஆ, அதனால இதை ஜெயிச்ச பிறகுதான் அங்க போவேன், அதுக்கு முன்னால போக மாட்டேன்.
ஆமாம்,
நீயா நானாலும் பார்த்துருவேண்டா அப்படின்னு உன் உள்ளத்துல ஒரு சபதம். உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
கெட்டிக்காரன், கால் வந்துட்டுவான். ஆமா, உரிமை போராட்டம் அது. அதனால அந்த கல்யாணத்தை இப்ப தடங்களா இருக்கிறது என்னன்னு பார்த்தேன். சிவனுடைய தலைக்கு மேல் இருக்கக்கூடிய நாகம்தான் அந்த கல்யாணத்தை தடுத்துக்கிட்டு இருக்கு.
உடல்ல ஒரு நாக அதிர்வு சக்தி இருக்கு. அந்த சக்தி தான் தடுத்திருக்கு. அந்த நாக சக்தியை கட்டுப்படுத்தி இந்த கல்யாண தோஷத்தை நீக்கி நடத்தி தந்தா போதுங்களா? வெற்றியாக்கி தரேன். இருந்து என்னை பார்த்து போகணும். கரூரப்பா சரி, கண்ண முடியலுங்க. யாருக்கு கூப்பிடுதான் கருப்பசாமி தொழில் நஷ்டப்பட்டது யாருடா? உட்காருடா. நீங்கள் நீங்கள்லாம் போயிருங்க. வெண்ணைமலை முருகன் எங்கே இருக்காருப்பா? கரூரில் வெண்ணமலை முருகன் எங்கே இருக்காரு?
அங்கேயே தான் சாமி.
வெண்ணமலை. நீ போயிருக்கியா ஐயா? நல்ல பிள்ளை. அடுத்து உன்னை கூப்பிடுவேன். கால் ஒன்று நீ. ஏன்னா உங்கள் எல்லையை நான் சரடு போட்டு பிடிக்கணும்ல, அதுக்கு தான் அது. இப்போ வா, பேருக்கு தொந்தி கரைஞ்சிருவோன்னு பயம். பக்கத்தில் வா. இங்கிருந்து உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தேவதையினுடைய சக்தி இருக்குடா. சரிதானடா? அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னோர்கள்ல இறந்து போன கன்னி என்னும் ஒரு தெய்வமும் உன் குடும்பத்துல உண்டுடா. இப்போ இரண்டரை ஆண்டு காலம் நீ நடத்துற தொழில நஷ்டமும் ஒருத்தனால துரோகமும் நடந்து உன் தொழில் நஷ்டப்பட்டு போச்சுடா. அதுல நிறைய பணமும் லாஸு. இப்போ அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையாடா? அதுக்கு ஒரு அமௌண்ட் ஒரு இடத்துல எதிர்பார்க்கணுங்கிற சிந்தனையும் இருக்கு. இருக்கிற அமௌண்ட் வச்சு ஆரம்பிச்சுட்டா அடுத்து ஸ்டாண்ட் பண்றது எப்படி, அந்த குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா, அல்லது இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டுறது சரியா? இதான் உன் கேள்வி. காலன்ட்டுவாடா என் செல்ல பேர. என்னடா ரெண்டு வண்டி ஓடுது, என்னடா வண்டி வச்சிருக்க? என்ன வண்டி வச்சிருக்க?
டூ வீலர் தான் சார்.
அப்படியா? இன்னொரு வண்டி எடுக்க வேண்டி இருக்கடா, எடுத்துடலாமா? அதுக்கு என்னடா பிளான் போட்டிருக்க?
ஒன்றும் பிளான் பண்ணல, பண வசதி எதுவும் இல்லை.
சரி, ஒரு வண்டி எடுத்துருவோம். ஆனால் வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து உன்னுடைய தொழில் ஓங்காரமாக நடக்க வைக்க. இப்போ இழந்திருக்க பணத்தை மீட்டி தாரேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன்.
சரி சார்.
சரினா? ஒரு பிள்ளைய பற்றி உன் மனசில் ஒரு கவலை ஓடுது, என்னடா அது?
பய பயந்துக்கிட்டே இருக்கோம்.
அந்த பயத்தை தீர்த்து தெளிவாக்கி தந்தா போதும்லாடா. பசுபதி ஈஸ்வரன் எங்கடா இருக்கான்?
கிழக்க
இருக்கானா? போய் டெய்லி போய் கும்பிடுவலாடா. இன்னும் ஒரு நாள் கும்பிட்டு அவன் பேருக்கு அர்ச்சனையை பண்ணடா, நான் அடிச்சு தரேன். வீட்டுக்குள்ள வெளியில இருக்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கு, வீட்டு வாசலுக்குள்ள நுழைஞ்ச உடனே மன கஷ்டமா இருக்கு. உள்ள போனோடனே உடம்பெல்லாம் இறுகிடுது, மனசும் ஒரு கெட்டினது மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ குழப்பம் நடந்திருக்கு என்ற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் ஓடுது. உண்மையா? அந்த தொழிலுக்கு முடக்கம் போனது உன் வீட்டையும் சுத்தி பிடிச்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கா. சனி பகவானுடைய காலம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதை மீட்டி தாரேன். இன்னும் சில நாள் என்னை பார்க்க வந்துக்கிட்டே இருக்கு. அசத்தி தாரேன். இன்னைக்கு இருந்து என்னை பார்த்துட்டு போ, அவசரப்பட்டுறாத போ. அரியநாயகிபுரம் நீயா? யாரு நீ? முக்கூடல் அரியநாயகிபுரம். இது திப்பனம்பட்டி அரியபுரம். பொறுமை புரியங்குடி பாம்பு கோயில் அரியநாயகிபுரம். தரானா? புதையல் எடுத்த காசு போ நீ தானே காலில் விட்டு வா.
பிச்சுப்பூ உங்க ஊர்ல விளையுதோ? அதான பார்த்தேன் மணக்க. வாப்பா உட்காருடா, வாடாங்க. இப்போ சொந்த பந்தம்னு நம்பி பணத்தை கொடுத்துட்டிய, அந்த பணத்தை திருப்பி வாங்கி வீட்டை காலி பண்ணணும். அப்படின்னா அந்த வீட்டை நானே அந்த பணம் தர்றத வரை இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது போலீஸில் போய் முடியுமா, ஊர் வழக்கில் முடியுமா? இதுக்கு ஒரு தெளிவை கருப்பசாமி தான் எடுத்து தரணும்னு உன் குழப்பம் ஓடுது. உண்மையா இல்லையா? இப்போ பணத்தை வாங்கி தரட்ட நீ என்ன செய்வேன்னு தண்ணியை போட்டு ஒன்று அடிச்சு விட்டா நீ என்ன செய்வ? தண்ணியை போட்டு ஒன்று செவிட்டில் அடிச்சுட்டான்னு வச்சுக்கா, நீ என்ன செய்வ? அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், சாவியை குடுறா, இல்லைன்னா வெளுத்து போடுவேன், மம்பட்டி கடையால் வெட்டிடுவோங்க. தெரியுமா உனக்கு? தெரியுமா?
அவன் அப்படி தான் இருக்கான். அதனால தான் நான்
இருக்கான். காலில் வந்துட்டு வா. இந்தாடா வா, பத்தாயிரம் கிடைக்கும்ல, பாக்கி பத்தாயிரம். கோவிந்தா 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 போடுறா.
கிடைச்ச வர சந்தோஷம்.
போடா போடா போடா.
ஒரு நாள் தான்.
தார அது ஓடி போயிடாத போரு. கருப்பசாமி ஆமா, கருப்பசாமி ஆமா ஆமா. அப்படியா? கடையம் எல்லை யாரப்பா? கடையம் கால் வந்துட்டாடா பொண்டாட்டியவர். இன்னொரு கால் வந்துட்டாடா. ஏன் சாமி நம்மளை இப்படி போட்டு விரட்டுதாரு? நினைச்சது ஒண்ணு. இன்னொரு கால் வந்துட்டாடா. அம்மாய் கூப்பிட்டாச்சுப்பா. நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. பேனா நல்லா வச்சிருக்கேன். லவ் லெட்டர் எழுதுவியாடா நீ? லவ் பண்ணுதியாடா? பண்ணுதுனா? இப்ப அந்த பிள்ளைய கட்டிக்கலாமா? நீ கட்டிக்கலாம். அந்த பிள்ளைகிட்ட கேட்கணும்ல? கேட்கணுமா? ஏப்ல இந்த வரத்து வாரிய கால் பாப்பா. ஒரு காலத்துல அந்த பொண்ணு ஆமாஞ்சாமி தாண்டா போட்டுச்சு. என்ன படிச்சா போடலையா? ஆனா இப்போ கொஞ்சம் பெற்றோர்களுடைய மனநிலைகள் சரியில்லாம இருக்குடா. யாரு பெற்றோர்கள்? அந்த பொண்ணை பெற்றவங்க மனசு அது ஏன்னு பார்த்தேன். வெறுவா கிட்ட பேய குடும்பத்துல போய் வாக்கப்பட போற பே உள்ள ஆம்பளை வாரிசே அங்க தங்காது, இன்னும் அவனுக்கு வாக்கப்பட்டு உன்னை விதவையா இருக்க வச்சு சொல்லியா என்ன அப்படின்னு அவங்க குடும்பம் பேசிக்கிட்டு இருக்குடா. அந்த சத்தம் என் காதுல விழுந்தா அதான் கேட்டேன். காது வந்து சுமார் ஒரு ஏழு ஆண்டு காலங்களாக உன் குடும்பத்துல ஒவ்வொரு ஆம்பளையா செத்துக்கிட்டு இருக்கான். உண்மையா? அதுல சமீபத்துல உன் சகோதரன் ஒருத்தன் செத்து போயிட்டான். அதனால மீண்டும் இந்த குடும்பத்துல எனக்கு எதுவும் வந்துருமோன்னு சொல்லி சம்பந்தம் கலக்கிறவங்களுடைய குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால உன் குடும்பத்துக்கு பெண்ணு கொடுக்க வேண்டாம், வேற எங்கேயாவது கொடுத்துருவோம். அவனுடைய ஆயுசு நிலைக்கும்ங்கிறது தெரியல, வெறும் தெய்வ பாவம் செஞ்ச பைய சாதி, சீ வேண்டாம் ஓடு அப்படின்னு பிள்ளைய கழுத்தை பிடிச்சி நெருக்கிட்டான். என்னத்தை நெருக்கிட்டான்? கழுத்தை. ஆனா அந்த பிள்ளை இப்ப சாப்பிட்டும் சாப்பிடாமலும் கிடந்தும் கிடக்காமலும் காலம் மயக்கம் தீரவில்லை மச்சான், மறக்க முடியவில்லை. என்னடா சொல்லுது? உன் மேல உள்ள மயக்கமும் தீரல, பிள்ளைக்கு மறக்கவும் முடியல. உறக்கம் வரவும் இல்லை, என் உள்ளம் திரும்பவும் இல்லை. பிள்ளைக்கு உறக்கமும் வர மாட்டேங்குது, உனக்கு உள்ளம் திரும்பவும் மாட்டேங்குது. கிறக்கம் வரவில்லை, கிறுக்கும் பிடிக்கவில்லை. பாலும் கசக்கு தடி, படுக்கையும் வந்ததடி. பாலத்து வைத்தியரும் செய்த ஒண்ணு என்று விட்டான், வானத்து சோதியரும் கிரகம் படுத்தும் என்று விட்டான். உள்ள வருமா வராதான்னு கேள்வியும் கேட்கணும், இருக்க கோளாறு நீக்கணும். அப்படிதானே கேட்க வந்த? கோடாங்கிய பார்த்தியால எங்கேயாவது போய்? இல்லை. மந்திரவாதியை பார்த்தியா? சோசியக்காரனை பார்த்தியா? தாயத்தை போட்டிருந்தியா? அது என்னாச்சு?
ஆயிரத்தி எனக்கு பிள்ளைகளுக்கு
அப்படியா? அப்படியா? எதுக்கு போட்ட? எதுக்கு போட்ட?
பயந்து.
அப்படியா? காலில் தாயத்தில் ஒரு மயிரும் இல்லை, ஒரு விறகு கட்டை உள்ள இருக்கு. அப்படி சரி, ஏதோ துட்டை கொடுத்து வாங்கணும்ல. அப்ப நம்ம என்ன சொல்லிருக்க? இன்னொரு தடவை காலில் விட்டுவா. ஏய் இழிக்க இருபது தடவை கூப்பிட்றேன். அவர் கலர செட்டப் ஆகிட்டியா இல்லையா? கண்ணை விடுறா, வருவாளா வர மாட்டாளான்னு பார்த்துக்கிடுறேன். அவ வந்துருவாடா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், தைரியமா இரு. குடும்பத்தை ஒன்று சேர்த்துருவோம். ஆபத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வழிவகுத்து தந்தா போதுங்களா? இந்தா கொஞ்சம் வரவு செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கியான். என்ன பணமெல்லாம் வந்து சேரும், தைரியமா அடிச்சு தரேன். தனியை பார்த்துட்டு போ, ஓடு.